Sandilyanin Rajathilakam அத்தியாயம் இருபத்தி ஆறு. இலக்கணப்பாவை. ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபரின் கடைசி கணைவீச்சினால் பெரிதும் தாக்கப்பட்ட பல்லவ இளவல் தனது ஆசனத்தை விட்டு எழுந்து ஆச்சாரிய தண்டியின் முன்பு கவலை தோய்ந்த முகத்துடன் பல வினாடிகள் நின்றான், கண்களை தரையில் பதித்த வண்ணம். கடைசியாக அவன் கண்களை உயர்த்தி ஆச்சாரியரை பார்த்தபோது அவர் முகத்திலும் கவலையின் சாயை படர்ந்து கிடப்பதை பார்த்ததுமே அவன் கவலை பன்மடங்கு உயர்ந்தது. அடுத்து என்ன நடக்கும் ஆச்சாரியரே என்று வினவிய போது அவன் குரலிலும் கவலை பரிபூர்ணமாக தெரிந்தது. ஆச்சாரிய தண்டி சமது சீடனை உற்று நோக்கினார் தமது அருள் விழிகளால். இன்னும் சில நாழிகைகளில் இந்திரவர்மன் மகள் இங்கு வந்து விடுவாள் என்றார் வெறுப்புடன். மைவிழி அந்த மாளிகைக்கு வருவதை ஆச்சாரிய தண்டி விரும்பவில்லை என்பது நன்றாக தெரிகிறது பல்லவ இளவலுக்கு. அதற்கு காரணம் மட்டும் தெரியாததால் மைவிழி செல்வி இங்கு வருவதில் தங்களுக்கு விருப்பமில்லை போல் தெரிகிறது என்று வாய்விட்டும் சொன்னான் அவன். ஆம், விருப்பமில்லை என்று பதில் சொன்னார் ஆச்சாரிய தண்டி. ஏன் ஆச்சாரியரே, அவள் என்ன செய்தாள் உங்களை என்று வினவினான் பல்லவ இளவல். ஆச்சாரியர் தமது மஞ்சத்தில் சற்று நன்றாக உட்கார்ந்து கொண்டார். அவள் ஏதும் செய்யவில்லை. ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபர் அவளையும் தமது சதுரங்கத்தில் ஒரு காயாக நகர்த்துகிறார். அதுதான் பிடிக்கவில்லை எனக்கு என்றார் தண்டி கவலையுடன். பல்லவ இளவலின் பிரமிப்பு அதிகமாயிற்று. மைவிழி ஏதும் அறியாத அபலை, ராஜரீகத்தை பற்றி கவலையே இல்லாதவள், அவளுக்கும் காஞ்சியின் அரசியல் சிக்கல்களுக்கும் என்ன பிணைப்பு இருக்க முடியும் என்று சிந்தித்த பல்லவ இளவல், இது பெரிய விந்தையாக இருக்கிறது சுவாமி என்றான் ஆச்சாரியரை பார்த்து. எது? ஆச்சாரியன் குரல் வியப்புடன் ஒலித்தது. மைவிழிக்கும் ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபர் திட்டத்திற்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கும் என்பது என்று கூறினான் இளவன். பின் எதற்காக மைவிழியை இங்கு அனுப்புவதாக சொல்லுகிறார் பொன் மந்திரி? அவள் தந்தையை சிறை செய்து விட்டார். அவளை பெண் தனியாக இருக்க வேண்டாம், இங்கு பெண் துணை இருக்கிறது என்ற எண்ணமாக இருக்கலாம். விக்ரமாதித்தனுக்கு பணிவிடை புரியும் பணிப்பெண்கள் பலர் அரண்மனையில் இருக்கிறார்களே, அவர்கள் துணை போதாதா மைவிழிக்கு? போதும். அங்கேயே அவளை பெண்கள் கண்காணிப்பில் வைத்துக் கொள்ளலாம் அல்லவா? வைத்துக் கொள்ளலாம்.
பின் ஏன் இங்கு அனுப்புகிறார்? அம்பிகைக்கு பூஜை செய்யவா அல்லது ரங்கப்பதாகா தேவியுடன் விளையாடவா? இந்த கேள்வி மிகுந்த உஷ்ணத்துடன் கேட்டார் ஆச்சாரியர். அவர் சொன்னதில் உண்மை பலமாக புதைந்து கிடப்பதை கவனித்தான் பல்லவ இளவல். தனது தந்தையின் அரண்மனையிலேயே விக்ரமாதித்தன் தங்கியிருப்பதால் அங்கு பணிப்பெண்களுக்கு குறைவில்லை என்பதை இளவரசன் உணர்ந்தே இருந்தான். ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபர் மைவிழியை அனுப்புவதாக சொன்னபோது அவன் கவலையெல்லாம் சிறைப்பட்டுவிட்ட பலபத்ரனை பற்றியும் இந்திரவர்மனை பற்றியுமே இருந்தபடியால் அவன் மைவிழியின் வரவை பற்றி கவலை கொள்ளவே இல்லை. அது பற்றி சிறிது மகிழ்ச்சி கூட கொண்டான். ஆனால் ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபரின் அந்த சிறு ஏற்பாட்டில் கூட இத்தனை மர்மம் புரிந்து கிடப்பதை ஆச்சாரியர் விவரித்த பின்புதான் அவனுக்கே புரிந்தது. ஆகவே வினவினான், ஆச்சாரியரே, அப்படியானால் மைவிழி இங்கு எதற்குத்தான் அனுப்புகிறார் விக்ரமாதித்தனின் போர் மந்திரி என்று. ஆச்சாரியர் நீண்ட நேரம் யோசித்தார். எனக்கு நிச்சயமாக தெரியவில்லை ராஜசிம்மா, ஆனால் லேசாக ஊகிக்க முடிகிறது. உன் கால்களுக்கு தலை போடவும் உன்னை கண்காணிக்கவும் போர் மந்திரி ஏற்பாடு செய்கிறார் என்று கூறினார். என் கால்களுக்கு அவள் எப்படி தலையாக இருக்க முடியும் என்று கேட்டான் பல்லவ இளவல். சாதாரண காலமாயிருந்தால் மகாகவி தண்டி அதை கேட்டு புன்முறுவல் கொண்டிருப்பார். சிறிது வேடிக்கையாக பதில் ஏதாவது சொல்லி இருப்பார். ஆனால் அன்று அவர் மைவிழி இளவரசன் உறவை பற்றி வெறுப்புடனேயே கூறினார். விக்ரமாதித்தன் உன்னை ஆதிவராகன் கோவிலில் சந்தித்ததை பற்றி என்னிடம் சொன்னான் என்று. உம் அப்பொழுது உன்னுடன் மைவிழியும் சீனனும் வந்திருப்பதை பற்றியும் சொன்னான். உம் எதிரி நாட்டுக்குள் நுழைந்த பின்பும் ஒரு பெண்ணை கூட அழைத்து கொண்டு ஓர் இளவல் திரிந்தால் அப்பெண்ணுக்கும் அவனுக்கும் உள்ள உறவு சாதாரண உறவாய் இருக்க முடியாது என்று அபிப்பிராயப்பட்டான். ஆகவே இங்கே சற்று இடைமறித்த இளவ இளவல், ஏன் ஓர் அபலையை காப்பாற்றும் பொறுப்பு அரசகுலத்தவனுக்கு இல்லை என்பது விக்ரமாதித்தன் முடிவா என்று வினவினான் சினத்துடன். இதற்கு ஆச்சாரிய தண்டி மிக இடக்காக பதில் சொன்னார். மாமல்லபுரத்தில் அபலை இவள் ஒருத்தி மட்டுமல்ல என்பது விக்ரமாதித்தன் கருத்து என்று. இளவல் மேற்கொண்டு பதிலேதும் சொல்லவில்லை. தண்டியே பேசினார். ராஜசிம்மா, உனக்கும் அந்த பெண்ணுக்கும் நெருங்கிய தொடர்பு இருப்பதை ஊகித்த விக்ரமாதித்தன் இங்கு வந்ததும் அதை பற்றி ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபரிடம் சொல்லிவிட்டான். ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபருக்கு விஷயம் துளி கிடைத்தால் போதும், அடுத்த வினாடி அவர் மூளை வேகமாக இயங்கும், ரகசிய உத்தரவுகள் பறக்கும். விக்ரமாதித்தன் திரும்பி வந்து விஷயங்களை கூறியதும் போர் மந்திரி ஒற்றர்களை காஞ்சி முழுவதும் தெரியவிட்டார். உங்கள் அசைவு ஒவ்வொன்றும் கவனிக்கப்பட்டிருக்கிறது. நீ வந்து சேர்ந்த மறுநாள் காலை பூஜைக்கு அவரும் வந்துவிட்டார் பார்.
இதை கேட்டதும் ராஜசிம்மன் கவலை அதிகப்படவே அவன் ஆச்சாரியரை வணங்கிவிட்டு தனது அறைக்குச் சென்று பூஜை உடைகளை களைந்து அங்கிருந்த மாற்று உடை ஒன்றை அணிந்தான். கிட்டத்தட்ட தனக்கு அளவெடுத்தது போன்ற உடை ஒன்று தான் வருமுன்பே மஞ்சத்தில் இருந்ததை கவனித்தான். இருப்பினும் அது எப்படி வந்தது என்பதை பற்றி யோசிக்காமலேயே அதை அணிந்து கொண்டான். வேறு கவலைகள் மனதை சூழ்ந்திருந்த காரணத்தால் அவன் மனம் எங்கெங்கோ சுழன்று கொண்டிருந்தது. மைவிழி அங்கு வருவதில் பல கஷ்டங்கள் இருப்பதை புரிந்து கொண்டான் அவன். தான் ஆச்சாரியர் மாளிகையிலிருந்து தப்ப முயன்றால் கூட மைவிழியின் வருகை பெரிதும் உபத்திரவந்தான் என்பதையும் புரிந்து கொண்டான். இருப்பினும் அத்தனை வேதனையிலும் கவலையிலும் மைவிழியின் வருகை அவனுக்கு மகிழ்ச்சியையே அளித்தது. அந்த மகிழ்ச்சி அவனுக்கு மாமல்லபுரத்து கடற்கரைக்கு அழைத்துச் சென்றது. அங்கு மைவிழி மயில் நடை நடந்து வந்து யூகம்பஸ்தை கட்டிக்கொண்டு நின்றது. கடலைக் கண்டு கனவு கண்டது. இவை அனைத்தையும் மலைப்பாறை மறைவிலிருந்தே கவனித்தான் ஓர் இளவரசன். பிறகு பல விளைந்தன. அவன் கடலில் இறங்கினான். அவள் பூவுடலை தழுவினான். இங்கு அவன் முகம் புன்முறுவல் கொண்டது. அதற்கு பிறகு தோப்புக்குள் குடிசைக்குள் தூக்கி கொண்டு ஓடினானே, விளக்கை ஊதி அணைத்தானே. அப்பொழுது அவள் என்ன நினைத்திருப்பாள் தன்னை என்று நினைத்தான், நகைத்தான். விளக்கை நீங்கள் ஊதுகிறீர்களா, நான் ஊதிவிடட்டுமா? இப்படி ஒரு கேள்வி இடை புகுந்தது. குரல் குயிலின் குரலாய் இருந்தது. அதை கேட்ட இளவரசன் துள்ளி எழுந்தான் பஞ்சனையில் இருந்து. வாயிற்படியில் நின்றிருந்த ரங்கப்பதாகா தேவி அறையின் மூலையை நோக்கி கையை நீட்டினாள். இரவில் ஏற்றிய விளக்கு அப்பொழுதும் எரிந்து கொண்டிருந்ததை கவனித்தான் பல்லவ இளவல். தன் நினைப்பை அப்படியே உட்புகுந்து அளந்து விட்டாளே ரங்கப்பதாகா தேவி என்று நினைத்து ஒரு வினாடி அதிர்ச்சி அடைந்த ராஜசிம்மன் இரவு விளக்கை காலையில் அணைக்காமலேயே விட்டுவிட்டதை அப்பொழுதுதான் உணர்ந்தான். ஆகையால் ஆசுவாச பெருமூச்சு விட்டான். அதையும் கவனித்தாள் ரங்கப்பதாகா தேவி. பிறகு இளநகை கூட்டிக் கொண்டு அவள் அறைக்குள் புகுந்து அறை மூலையிலிருந்த விளக்கை ஊதி அணைத்தாள். அவள் ஊதிய முறையிலேயே அழகு இருந்ததை பல்லவ இளவல் கவனித்தான். பூஜைக்கு பிறகு அவள் மாற்றுடை அணிந்திருந்தாள். தலையையும் பின்னி கொண்டையிட்டிருந்தாள். அவள் விளக்கை ஊத குனிந்தபோது அவள் மேல் உடை தூளிபோல் சற்று தொங்க அவள் அழகிய பருத்த மார்பகம் அவன் கண்களுக்கு நன்றாகவே புலனாயிற்று. கஞ்சுகத்தையும் மீறி இருபுறத்திலும் எழுந்து பரவி கிடந்த அந்த இரட்டை அழகுகளை பார்த்த இளவரசன் ஆச்சாரியரின் காவிய தர்ஷத்தின் மூலம் முதல் பகுதி எண்பத்தி ஏழாவது ஸ்லோகத்தை நினைவுபடுத்திக் கொண்டான். சற்று முன்பு பூஜையின் போது ராஜமோகினி படித்த அதே ஸ்லோகம்.
சர்வலட்சணமுள்ள பெண்ணின் வெம்மி பருத்த மார்பகம் இருபுறங்களிலும் கைகளாகிற இரு கொடிகளால் தடைப்பட்ட காரணத்தினாலேயே மேலும் பரவிச் செல்ல முடியவில்லை என்ற கருத்தை கொண்ட அந்த கவிதை அவளுக்கே முழு பொருத்தம் என்று முடிவு செய்து கொண்டான். அவற்றை தாங்கிய மஞ்சள் நிற கச்சை வளேர் என்ற இடுப்பின் ஒற்றை மடிப்பில் தங்கிய மனோகரம் தண்டியின் காவியதர்சத்தின் கற்பனைக்கும் அப்பாற்பட்டதாயிருந்தது இளவரசன் புரிந்து கொண்டான். அவள் குனிந்து விளக்கை ஊதிய போது குவிந்து சிவந்த உதடுகளின் அழகு அப்பப்பா விவரிக்க இயலாதது, உன்மத்தம் ஊட்டக்கூடியது. ஊதிய போது சற்றே பருத்த கன்னங்கள் சாதாரணமாகவே செழித்திருந்த அவற்றின் தோற்றத்தை எத்தனை தூரம் அழகுபடுத்தி விட்டது என்பதையும் கண்டான். அவள் குனிந்தபோது தலையின் கொண்டையிலிருந்த காஞ்சியின் மல்லிகைச் சரமொன்று கழுத்தில் பாய்ந்து எதற்காக தடவ வேண்டும்? அட, அதுதான் தடவிற்று. அந்த கண்களில் இருந்த மை லேசாக எதற்காக கன்னத்தில் ஒட்டி கிடந்தது? அவளுக்கு திருஷ்டி கழிக்கவா? சரி. அவள் குனிந்த நிலையில் பின்னணியில் சேச்சே, தவறு தவறு. இப்படி பல பட ஓடிய எண்ணங்களாலும் காந்தம் போல் இழுத்த அவள் உடற்கணைகளாலும் பஞ்சனையிலிருந்து எழுந்து சிலையென நின்றுவிட்டான் இளவரசன். அவன் மனப்போக்கை பற்றி சிறிதும் லட்சியம் செய்யாத ரங்கப்பதாகா தேவி விளக்கை ஊதிவிட்டு நிமிர்ந்து மீண்டும் வாயிற்படியை நோக்கி நடந்தாள். ரங்கப்பதாகா தேவி என்ற பல்லவ இளவலின் குரலை கேட்டு சற்றே திரும்பினாள், தலையை மட்டும். என்ன என்ற அவள் கேள்வி சர்வசாதாரணமாயிருந்தது. இந்த விளக்கை ஊத நீங்கள் வர வேண்டுமா என்று வினவினான் ராஜசிம்மன் நின்ற இடத்திலிருந்து நகராமல். ரங்கப்பதாகா தேவி அந்த நிலையிலேயே சிறிது புன்முறுவல் மட்டும் கோட்டினாள். இரவில் வாயிற்கதவை திறக்க மட்டும் நான் வர வேண்டுமா என்று கேட்டாள் பதிலுக்கு புன்முறுவலோடே. இளவரசன் பதில் சொல்ல முடியாமல் விழித்தான். ஆம், வரவேண்டியது அவசியமில்லை. சீடர்கள் இருந்தார்கள், அவர்களை விட்டு திறக்கச் சொல்லி இருக்கலாம் என்றான். பிறகு சற்று சமாளித்து, அது மட்டுமல்ல இளவரசே, ம் என் பணிப்பெண்களும் இருக்கிறார்கள், அவர்களில் ஒருவரை விட்டு திறக்கச் சொல்லி இருக்கலாமே. ஆம், அப்படி சொல்லவில்லையே. ஏனோ ஆச்சாரியர் உத்தரவு. இதை சொன்னதும் அவள் செல்ல ஓர் அடி எடுத்து வைத்தாள். அரசகுமாரி! மீண்டும் இளவரசனின் குரல் ஒலித்தது. அவள் நடையை தடை செய்தது. இம்முறை அவள் தலையை மட்டும் திருப்பவில்லை, நன்றாக உடல் பூராவையும் திருப்பி அவன் முன்பு நின்றாள். வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் கேட்டுவிடுங்கள் என்றாள். அவனால் உடனடியாக ஏதும் கேட்க முடியவில்லை. உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரையில் கண் முன்பு தெரிந்த எழில் குவியல்களில் அவன் கண்களும் உள்ளமும் பின்னிக் கிடந்தன. அவள் பூஜைக்கு பின் பெரிய புதிய அலங்காரம் ஒன்றும் செய்து கொள்ளவில்லை.
சிவந்த பட்டு சேலையொன்று, அதுவும் சரிகை இல்லாதது, சாதாரண பட்டுப்பூ வேலைப்பாடு உள்ளது. பட்டு நிறைந்த காஞ்சியில் பணிப்பெண்களும் கட்டுவது அந்த சேலையைத்தான் அணிந்திருந்தாள். ஆனால் அந்த சேலைக்கு அவள் இணையில்லா அழகு மெருகு கொடுத்திருந்தது. தாமரை தடாகத்தில் நனைப்பதற்காக எட்டி விசிறப்பட்ட சீலையின் நிலையில் இருந்தது அந்த சேலை. மேலே சேலைக்கு எட்டாத முகமலர், அடுத்து சேலை மறைத்தும் உள்ளிருந்து மறைக்கும் தாமரை பெருமொட்டுக்கள். திடீரென சீலையை இணைத்து பிழியை இழுத்ததால் சட்டென்று சுருங்கிவிட்ட இடைப்பகுதி மறைத்தாலும் ஊகிக்க முடியாத தடாகச் சுழிகள், சுழல்கள், இன்னும் என்னென்னவோ ஊகிக்கச் சோலையின் அழகு தெரிந்தது. உள்ளிருந்த இலக்கிய பூம்பொழிலும் தெரிந்தது. கணக்கற்ற கவிதை மலர்களும் தெரிந்தன. அப்படியே நின்றான் காவியம் படைத்த அந்த காவியப்பாவை. அவன் கண்கள் ஓடிய இடங்களைக் கண்ட அவள் லட்சியம் செய்யவில்லை. நான் போகலாமா? ஏதும் கேட்கவில்லையே என்று லேசாக சிரித்தாள். இல்லை, திணறினான் இளவரசன். ம், சொல்லுங்கள். விளக்கை ஊத நீங்கள் தான் வர வேண்டுமா? உங்களுக்கு பொறுப்பிருந்தால் நான் வரவேண்டியதில்லை. எனக்கு பொறுப்பில்லாமல் என்ன? இருந்தால் விளக்கை ஏன் அணைக்கவில்லை? மறந்துவிட்டேன், அதனால் தான் நான் அணைத்தேன். பணிப்பெண்களை அனுப்பக்கூடாதா? நான் தான் உங்களுக்கு பணிப்பெண் என்றாள் தேவி. இளவரசனின் வியப்பு இன்னும் அதிகமாயிற்று. நீங்கள் எனக்கு பணிப்பெண்ணா? ஆம். யார் சொன்னது? ஆச்சாரியர். நமது ஆச்சாரியரா? இல்லை, மகாராஜாவின் ஆச்சாரியர். யார் அவர்? பதில் அவனை அசர வைத்தது. ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபர் என்ற பெயரை மிகுந்த பக்தி ஸ்ரத்தையுடன் உச்சரித்தாள் தேவி. இதை கேட்டதும் பல வினாடிகள் அசந்து நின்றுவிட்ட இளவரசன் எரிச்சலுடன் கேட்டான், பகல் உணவு யார் கொண்டு வருவார்கள்? நான் தான். இரவு உணவு நான் தான் கொண்டு வருவேன். இளவரசன் நிதானம் எழுந்து, எனது பஞ்சனை யார் தட்டி போடுவார்கள் என்று சீறினான். நான் தான் என்றாள் தேவி சர்வசாதாரணமாக. ஏதும் தெரியாமல் குழம்பிய இளவரசன் இரண்டு எட்டில் அவளை அணுகி அவள் இரு கைகளையும் பிடித்துக்கொண்டு, வேண்டாம் தேவி, நீ எதிரி மகளாயிருந்தாலும் அரச மகள், அதுவும் காவியதர்சம் கற்றறிந்த இலக்கண பாவை, நீ செய்ய வேண்டாம் இந்த பணி என்று கெஞ்சினான். இளவரசரும் இலக்கணம் கற்றுக்கொள்கிறார் போலிருக்கிறது என்று குரலை கேட்டு இருவரும் நின்று பின்புறம் திரும்பி பார்த்தனர். அதன் வாய் வாயிற்படியில் மைவிழி நின்றிருந்தாள்.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.